என் செல்ல குழந்தையே, பல திருப்பங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற இந்த சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த திங்கள் கிழமையில் உன் பாரம்பரிய அம்மா உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று முழுவதும் சங்கடகர சதுர்த்தி. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்க போகின்ற நாள் அல்லவா? இன்றைய நாளில் நீ விநாயகப் பெருமானை மனதார வணங்கி உனக்கான முழுமையான ஆசிகளையும் அவரிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தை, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. அந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது உனக்கு இருக்கின்றதல்லவா? இந்த அதிகாலையில் உன்னோடு நான் பேசும்போது என் குழந்தை அது என்னவென்பதையும் உனக்கு நான் சொல்லிவிட்டால் இன்று இரவு அந்த விஷயம் நடந்ததா நடக்கவில்லையா என்று நீ என்னிடத்தில் சொல்லிவிடுவாயல்லவா? என் தங்கப்பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல செய்தியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் போது இந்த நாளில் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தி என்ன தெரியுமா? உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை இன்று நீ பெறப்போகின்றாய். இந்த ஒரு விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கை நிறைய மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்பட போகின்றது. எதற்காக இந்த வாழ்க்கை என்று எண்ணி வியத்த நாள் போக, இது எனக்கான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய நேரம் இன்று இரவுக்குள் நிச்சயமாக வரும். உன் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய உன் வாயிலிருந்து அந்த வார்த்தை கேட்பதற்காக அம்மா இங்கே தவம் இருந்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வருகின்ற சவால்களை எதிர்கொள்ள முடியாமல் வாழ்க்கையில் தன்னை சூழ்ந்திருக்கின்ற கஷ்டங்களை தாக்க பிடிக்க முடியாமல் தங்களுடைய உயிரைத்தான் மாய்த்து கொள்ள நினைக்கின்றார்கள். முதலாவதாக நான் இனி வாழ விரும்பவில்லை என்று சென்று விடுகிறேன், என் குடும்பத்தை நீயே பார்த்துக்கொள் என்று சொல்லுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்போதும் உன்னைத்தான் அவர்களுக்கு முன் உதாரணமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீயே இது போன்ற செயல்களை செய்யும் போது அவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கும்? நாமும் இவர்கள் போலே ஆகிவிட வேண்டியதுதான், இவர் போலே செய்துவிட வேண்டியதுதான், இனி நாம் வாழ்வதில் என்ன பலன் இருக்கிறது என்று நினைத்து அவர்களும் மனவேதனை அடைகின்றார்களே தவிர ஒருபோதும் உன்னை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்வதில்லை. நல்லதை நினைக்க மாட்டார்கள். நீ என்ன நினைக்கின்றாயோ, நீ என்ன செய்ய துணிகின்றாயோ அதை தான் உன் பின்னால் வரக்கூடியவர்களும் பின்பற்றக்கூடியவர்களுக்கு செய்யக்கூட மறக்கக்கூடாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு தடைப்பட்டு நின்று போயிருக்கலாம். சில விஷயங்கள் இனிமேல் நடக்கவே நடக்காது என்று கூட நினைத்து நீ அதை விட ஒதுக்கி போயிருக்கலாம். உன்னை உண்மை என்னவென்றால் அதை விட்டு நீ தள்ளிவிட வேண்டும். இவை இரண்டுமே இனி உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நீ வாழத் தொடங்கப் போகின்றாய். வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு இல்லையே இல்லை என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் உன்னிடத்தில் வந்து சேர்வதற்கான நல்ல அறிகுறிகளை நீ இன்று காணப்போகின்றாய். இன்று இரவுக்குள் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்ற அதிர்ஷ்டத்தை இந்த மாற்றத்தினால் என் பிள்ளை ஒரு முறை அம்மா நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவேன் என்று மட்டும் நீ என்னிடத்தில் சொல்லிவிட்டால் போதும். நான் உன்னோடு பேசுவதற்கான பலனை நிச்சயமாக அடைந்து விடுவேன். தெய்வத்திடம் தெய்வத்திடமிருந்து ஒவ்வொன்றையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நீ உன்னிடத்தில் இதை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக நடக்கும். என் தங்கமே, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த பல நல்ல திருப்பங்கள் நடக்கும். அவை ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த நிலைக்கு, அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும். உன்னுடைய கஷ்டங்களை நீ, உன்னுடைய சங்கடங்கள் எல்லாமே நீ சொல்லாமலேயே தீர்த்து வைக்கக்கூடியவர் விநாயக பெருமான் இன்று உன்னுடைய இல்லத்தில் விநாயக பெருமானுக்கு பூஜை செய்து விட்ட பிறகு நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும். தங்கமே, உன்னிடம் அம்மா ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையை இருட்டடையாக செய்துவிட்டோம் என்று இல்லத்தில் தெய்வத்திற்கு பூஜைகளை செய்யலாமோ? நீ கோவிலுக்கு செல்வதனால் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் அதிசக்தி வாய்ந்தது, அற்புதமானது கூட. என் குழந்தை மனதளவில் உனக்குள் இருக்கின்ற இருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு போக்கித் தருகின்றேன். என் பிள்ளையே, ஒரு நாளும் என் குழந்தையின் வாழ்க்கையில் வேதனைப்படக்கூடாது என்பதில் உன்னை விட நான் மிகவும் உறுதியாக இருக்கின்றேன். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் என் முன்னால் நிற்கும் போது சரி, விடிவு காலம் பிறந்து விடாதா, கஷ்டங்கள் தீர்ந்து விடாதா என்றுதான் என்னை பார்க்கின்றாய். இவை எல்லாவற்றையுமே நீ தீர்த்து தர வேண்டியது உன் வராகி என்னுடைய பொறுப்பல்லவா?
என் தங்க பிள்ளையே, இன்று சங்கட சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானினுடைய அன்பையும் அருளையும் நீ முழுமையாக பெற்று உன்னுடைய ஆசைகளை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையின் மனதிற்குள் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கின்றதோ அதையும் ஏற்படுகின்ற குழப்பங்களும் உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளும் சந்தோஷங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றதை தவிர ஒரு நாளும் அது குறைந்த பாடில்லை. இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய மனது தானே. உன்னுடைய மனது என்றும் உன் பேச்சை கேட்க தொடங்குகின்றதோ என்று நீ நினைப்பதை எல்லாம் சரியாக செயல்படுத்த தொடங்குகின்றதோ அன்றே நீ வெற்றி பெறத் தொடங்கிவிட்டாய். இன்று மட்டுமல்ல, என்றோ நீ நினைத்த காரியங்களும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை பெற்று கொடுக்கும். என் குழந்தை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன் மீது கொண்ட அக்கறை எப்போதும் அப்படியே இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் மீது உனக்கு அக்கறை இருந்தால்தான் என் பிள்ளை அடுத்தவர்களுக்கும் அதன் மீது அக்கறை வரும். நீயே அதை சரியாக கண்டு கொள்ளாமல் என்ன நடக்கின்றதோ அது நடந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லிக்கொண்டு இருப்பாயானால் நிச்சயமாக மற்றவர்களுடைய மனதிலும் அதுதான் ஏற்படும். இவர்களே கண்டுகொள்ளாத விஷயத்தை பற்றி நாம் மட்டும் ஏற்கனவே கண்டுகொள்ள வேண்டும் என்று எளிதாக நினைத்து விடுகின்றார்கள். என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. உன்னை கீழே தள்ளவும் உன்னுடைய மனதை காயப்படுத்தவும் அடுத்த அடியை நோக்கி நீ நகர முடியாத அளவிற்கு உன்னை பற்றி எப்போதும் வார்த்தைகளை இந்த உலகம் உதிக்கத்தான் செய்யும். ஆனால் அதை பற்றி எல்லாம் என் பிள்ளை கவலைப்படாமல் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலையும் சரியாக செய்து உன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக நல்ல பலனை கொடுத்திருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். இனியும் உன் வாழ்க்கை வேறு யாரும் அவர்கள் கையில் எடுத்து உன்னை பொம்மை போல ஆட்டுவிப்பது கூட கிடையாது என்பதில் நீ மிகவும் முன்னெச்சரிக்கையோடு இரு. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் அனைத்துமே கிடைக்கப் போகின்றது. கிடைப்பதற்கான அத்தனை அறிகுறிகளையும் நீ காணத்தான் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் என்னுடைய மேற்பார்வையின் கீழ்தான் எப்போதும் நடக்கப் போகின்றது. வராகியின் மீது அன்பு கொண்ட உனக்கு இனி ஒரு நாளும் கஷ்டங்கள் வராது. இனி தாயானவள் உன்னை எப்போதுமே பார்த்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் குழந்தை, உனக்கென்ற அங்கீகாரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டத்திற்கான நல்ல பலன் உன்னை வந்து சேரப் போகின்றது. என் குழந்தையே, என் குழந்தைக்கு இந்த நாளில் பல வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொடுக்க உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு எப்போதும் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.